நான் வந்து ஒரு கடைக்குள்ள வந்திருக்கிறேனா இல்ல கல்யாண வீட்டுக்குள்ள வந்திருக்கிறேனானே தெரியல. மனசார அவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க, வர்றவங்க வந்து வயிறார சாப்பிட்டு போறாங்க. அது இவங்க எல்லாம் சாப்பிடுறத பார்த்து இன்னும் வந்து எனக்கு அப்படியே செம்ம டெம்டிங் ஆகுது, எப்படா நம்ம சாப்பிடுவோம்னு. 5 வெரைட்டி வித் அன்லிமிட்டெட் சாப்பாடு 49 ருபீஸ்க்கு. இங்க பாருங்க, நான் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இவ்வளவு கூட்டம் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல.
49 ரூபாய்க்கு 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஓகே.
99 ரூபாய்க்கு 7 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஓகே.
ஓமலூர் சுற்றி 10-18 கிராமத்துலேயும் இது ஃபேமஸ்.
ஈரல், மீன், கல்லீரல், ரத்தம், தலை, இது கூட அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் பிரியாணி.
தீபாவளி, பொங்கல், கருநாள், வெறுநாள் எந்த நாட்களுக்கும் லீவு இல்லை. அனைத்து நாட்களும் கடை உண்டு.
INSUVAI UNAVAGAM வாழ்க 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 பல்லாண்டு. அண்ணன் வந்து ஒரு 5 வெரைட்டி கறி வித் சாப்பாடு வாங்கிட்டு வந்து மேல அப்படியே குழம்பு ஊத்தி, ஆஹா பார்க்கும் போதே அவ்வளவு சூப்பரா இருக்கே. தலைக்கறி இருக்குது, போட்டி இருக்குது, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, ஈரல். வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மீடியா பட்டதாரி சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய முத்துநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இங்க கிடைக்கிற தரமான காரசாரமான கறி விருந்து சாப்பிடுறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். ஆக்சுவலா இந்த கடையுடைய பேரு INSUVAI UNAVAGAM. இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற எங்கேயுமே கிடைக்காத ஸ்பெஷல் தான். வெறும் 49 ரூபாய்க்கு 5 வகையான கறியோட அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவுக்கு? 49 ரூபாய்க்குங்க. உண்மையாவே இது வந்து எங்க கிடைக்கும்னு நமக்கு தெரியல. இங்க வந்து அவ்வளோ சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து எக்கச்சக்க கூட்டம் வந்தாச்சு. நம்ம அப்படியே முன்னாடி வாங்க, அங்க பாருங்க, ஃபுல்லா அந்த தவா ஃபுல்லா வந்து எல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டாங்க கறி எல்லாம். இதுக்கப்புறம் டோக்கன் கொடுத்து அவங்கவுங்க போய் வாங்கி சாப்பிடுறது மட்டும்தான் வேலை. அப்படியே வாங்க, நம்ம முன்னாடி போவோம். தலைவா, இப்ப பாருங்க, நம்ம வந்து இந்த கடைக்குள்ளதான் நின்னுட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, நான் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள இவ்வளவு கூட்டம் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல. உண்மையாவே எல்லாம் டோக்கன் வாங்கி கையில வச்சுட்டு சாப்பாடு சாப்பிடுறதுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. இங்க பாருங்க, எத்தனை வெரைட்டிஸ் அப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அப்பா, கிட்டத்தட்ட 10 அடுப்பு இருக்குங்க. 10 அடுப்பு ஃபுல்லா அப்படி கறியை வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா மட்டனு, சிக்கனு, ஃபிஷ்ஷு, முட்டைன்னு எக்கச்சக்க வெரைட்டி, எல்லா வெரைட்டியுமே இங்க கிடைக்குதுங்க. 5 வெரைட்டி வித் அன்லிமிட்டெட் சாப்பாடு 49 ருபீஸ்க்கு. செம்ம. இங்க பாருங்க, எவ்வளவு பேர் வந்து நின்னுட்டு இருக்கிறாங்க பாருங்க. அங்க பாருங்க, நம்ம வந்து அண்ணன்ட்ட அப்படியே அந்த பக்கம் போய் கேட்போம், என்னென்ன கறி இங்க இருக்குதுன்னே நமக்கு தெரியல. தலைவா டோக்கன் வாங்கிட்டு இங்க வந்து நிக்கிறாங்க. அங்க வந்து சாப்பாடு வச்சு கொடுத்தோன்னே இந்த பக்கம் அப்படியே வந்து கறி வச்சு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா அண்ணன் 2 கையிலயும் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு கை பத்தாதுன்னு 2 கையிலயும் வந்து கரண்டி வச்சு வரவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. செம்ம பரபரப்பா செம்ம பிஸியா இருக்கு. நம்ம INSUVAI உணவகத்துல நீங்க சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மதியம் 12 மணில இருந்து 2 மணிக்குள்ள கம்பல்சரி நீங்க இங்க வந்துடணும். இது பக்கத்துல அந்த பக்கம் வந்து உட்காந்து சாப்பிடறதுக்கு உங்களுக்கு வந்து இடம் இருக்கு. அது வந்து 12 to 3 வரைக்கும் தான் அங்கேயும் டைமிங் இருக்கு. இங்க பாருங்க, இங்க அப்படியே ஜாலியா வந்து செமையா வந்து நின்னுகிட்டே சாப்பிடலாம். அதுவும் வந்து 49 ருபீஸ்க்கு 5 வெரைட்டியோட அன்லிமிட்டெட் சாப்பாடு யாரால தர முடியும்? நம்ம இப்ப வந்து கேட்போம், இங்க என்னென்னலாம் டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஃபுல்லா கறியா வச்சிருக்காங்க, என்ன கறினே தெரியல. அண்ணன்ட்ட கேட்போம். அண்ணன் சொல்லுங்கண்ணா, என்னென்ன கறின்னு இதுல இருக்குது?
நம்மக்கிட்ட இப்போ பிராய்லர் இருக்குது, நாட்டுக்கோழி, தலைக்கறி, போட்டி, ஈரல். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை மெனு மாறிக்கிட்டே இருக்கும்.
மெனு மாறிக்கிட்டே இருக்குமாண்ணே?
ஆமாம், மெனு மாறிக்கிட்டே இருக்கும்.
என்ன மெனு?
சிக்கன் கதம்பு வரும், மட்டன் கதம்பு வரும், மஞ்சூரியன் வரும். அந்த மாதிரி மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். மொத்தம் 5 வகை. ஆமாம், 800 டோக்கன் இங்கே.
அப்படியாண்ணே, ஒரு நாளைக்கு எவ்வளவுண்ணே செய்றீங்க நீங்க? இந்த கடையில 800 கிலோ செய்றீங்களா?
ஆமாம், 800 டோக்கன்.
800 டோக்கனு.
ஆமாம்.
Okay okay okay. Kilo கணக்குல சொல்லணும்னா
கிலோ அரை டன் வரும் எல்லாம் சேர்த்து.
அரை டன்னானே?
அரை டன்னு.
500 கிலோ.
ஆமாம்.
500 கிலோ ஒரு நாளைக்கு செய்யறாங்களா? சூப்பர். அதனாலதான் இங்க பாருங்க, சரியான கிரௌட். 2 மணிக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிடும். என்ன
1 மணிக்கெல்லாம் வந்துடணும். 1 மணிக்கெல்லாம் டோக்கன் முடிஞ்சிடும்.
1 மணிக்கெல்லாம் டோக்கனே முடிஞ்சிருமா?
டோக்கன் முடிஞ்சிடும். 1 மணிக்கெல்லாம் வந்தால் தான் கிடைக்கும்.
ஆஹா, 1 மணிக்குள்ள டோக்கன் முடிஞ்சிரும்னா அப்புறம் சாப்பாடு எங்க இருந்து கிடைக்கும்? நீங்க 12 to 1க்குள்ள டோக்கன் முடிஞ்சிரும்.
இல்லை, டோக்கன் வாங்கிட்டா 2 வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
2 வரைக்கும் நீங்க வந்து இங்க நின்னு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
அப்படியே பாருங்க, நம்ம இப்ப இங்க சாப்பிடுறோம் அப்படின்னா ஒரு டோக்கன் வாங்கிட்டோம்னா வெறும் 49 ரூபா தான். ஒரு பிளேட்ல இலை வச்சு அங்க சாதம் வச்சிடுறாங்க. இங்க பாருங்க, 1 2 3, 3 வகையான கறி வந்து அக்கா வச்சு கொடுத்துட்றாங்க. அப்படியே பாருங்க, மீதி 2 வகையான கறி வந்து அண்ணன் வந்து 2 கையிலயும் வந்து வச்சு கொடுத்துட்றாங்க. தலைவா, நான் வந்து ஒரு கடைக்குள்ள வந்திருக்கிறேனா இல்ல கல்யாண வீட்டுக்குள்ள வந்திருக்கிறேனானே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பரபரப்பா வந்து எல்லாரும் அவ்வளவு ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையாவே சூப்பரா இருக்குதுங்க பாக்குறதுக்கே. என்னை சுத்தி ஃபுல்லா வந்து கிரௌடு தான், சரியான கிரௌடு. ஐயா சாப்பாடு எப்படிங்க இருக்கு?
சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்குங்களா? எத்தனை டைம் வந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி?
10 வாட்டி வந்து
10 வாட்டி வந்திருக்கீங்களா? சரி, இவ்வளவு கிரௌடு ஏன் வர்றாங்க இந்த கடைக்கு?
டேஸ்ட் நல்லா.
டேஸ்ட் தான். உண்மையாவே டேஸ்ட் சூப்பரா இருக்கா? பரவாயில்ல, டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்குன்ட்டாங்க. அண்ணா எப்படிண்ணே இருக்கு சாப்பாடு?
சாப்பாடும் சூப்பராக இருக்குதுங்க.
சூப்பரா இருக்கு.
நிறையா டைம் நான் வந்துருக்கிறேன். 50 ரூபா கூட மோசம் கிடையாது. நீட்டாக இருக்குது, சாப்பாடு சூப்பராக இருக்குது.
ஓகே, 49 ரூபாய்க்கு செம ஒர்த்து இல்லண்ணே?
ம் பத்திரம் எவ்வளோ செலவு நான் 3 கடையில் 3 ரொட்டி தின்னு ஒரு 50 ரூபா ஆகுது. இது கறி சாப்பாடு 50 ரூபாய் போகிற பெரிய விஷயம் தானே.
பெரிய விஷயம் உண்மையாவே. சூப்பர் சூப்பர் அண்ணன்.
சாப்பாடு நீட்டாக இருக்குது. இந்த வாரத்தில் 2 டைம் வந்துடுவோங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. வாரத்துல 2 டைம் வந்துருவீங்களா?
நாங்கள் கிளம்பல, நாங்கள் வந்துடுவோம்.
ஓகேண்ணே.
வாரத்தில் 2 டைம் தான் வந்துடுவோம்.
சூப்பர்ண்ணே. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, அண்ணன் வந்து ஃபுல்லா வந்து பார்சல் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பார்சல் சாப்பாடு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் 99 99 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. அதுல 7 வெரைட்டி வந்து வச்சு கொடுக்குறாங்க. சாதம் எக்ஸ்ட்ரா 2 வெரைட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா அதை பாருங்க, அங்க வறுத்த மீனும் முட்டையும் வந்து வச்சு கொடுக்குறாங்க. 7 வெரைட்டி அதுதான். அங்க பாருங்க, பார்சல் அங்க போயிட்டு இருக்கு பாருங்க. அம்மா வந்து இந்த பக்கம் அந்த பாருங்க, அக்கா வைப்பாங்க பாருங்க. இப்போ ஒரு முட்டை, மீன் ஒரு பீஸு, அடுத்து ஒரு வெரைட்டி கறி, 2 வெரைட்டி கறி, 3 வெரைட்டி கறி, அடுத்து 4 5, 5 வெரைட்டி கறி, ஒரு முட்டை, ஒரு மீன் பொரிச்சது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் போனீங்கன்னா சாப்பாடு வச்சு கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு, 99 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்சல் சாப்பாடு நீங்க வாங்கிட்டு போகலாம். இங்க பாத்துக்கோங்க, அப்படியே அதை வாங்கிட்டு போய் அம்மா இங்க பாருங்க சாப்பாடு வைக்கிறாங்க பாருங்க. அதுல 7 வெரைட்டி கறி வித் சாப்பாடு, அவ்வளவுதான். சாப்பாடு அதுல வச்சு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வந்து பார்சல் வாங்கிட்டு போய் நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பர், எவ்வளவு சூப்பரா வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க பாருங்க. அவ்வளவுதான். ஆஹா, அழகா வந்து பேக் பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு நீட் அண்ட் கிளீனா வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க பாருங்க, செம்மையா இருக்கு. அவ்வளவுதான். நீங்க இதை பார்சல் வாங்கிட்டு போய் நீங்க இங்க இருந்து சென்னை பெங்களூர் வரைக்கும் கொண்டு போய் கூட நீங்க சாப்பிடலாம். இந்த பார்சல் வந்து எதுவும் ஆகாது. ஜஸ்ட் 99 ருபீஸ். நீங்க இங்க சாப்பிடுறதுன்னா 49 ருபீஸ். தலைவா அப்படியே கூட்டத்தை பாருங்க. டைம் வந்து 12:45 தாங்க ஆகுது. ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்ப டோக்கன் வாங்குனாங்க, எப்ப சாப்பாடு வாங்குனாங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு பிஸியா வந்து இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. டக்கு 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 டக்குன்னு வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. இந்த கல்லுல இருக்கிற முக்காவாசி ஐட்டம் வந்து இப்பயே வந்து காலி ஆயிடுச்சு. அண்ணன் சொல்ற மாதிரி 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் வந்து சுத்தமா எல்லாமே ஃபுல்லா காலி ஆயிடும் போல. அந்த அளவுக்கு வந்து செம்ம பிஸியா வந்து இங்க எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே அண்ணன் கடையை பத்தி அப்படியே சொல்லுங்க.
அக்கா அருமையாக இருக்குதுக்கா. 50 ரூபாய்க்கு சாப்பாடு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப இதாகுது. நாங்கள் எளம்பிள்ளையிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்றோம். அருமையாக இருக்குது. எல்லாருமே வந்து இப்படி சாப்பிட்டா 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா பெரிய இது விஷயந்தான். ஒரு சாப்பாடு வந்து சாதாரண சாப்பாடு 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 60, 70, 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா பெரிய இது அருமையான சாப்பாடு.
5 வெரைட்டி கறியோட,
5 வெரைட்டி கறியோட, 5 வெரைட்டி கறியோட அருமையான சாப்பாடு. வயிறு நம்ம சாப்பிடலாம். அருமையாக இருக்கு.
எவ்வளவு வேணாலும் வாங்கி சாப்பிடலாம்.
எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
உண்மையா
அருமையாக இருக்கு.
எல்லாமே பரவாயில்லம்மா.
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. ஓமலூர் சுத்தி 10-18 கிராமத்துலயும் இது ஃபேமஸ்.
18 பட்டி கிராமத்துலயும் இதுதான் ஃபேமஸ்.
Famous.
Omalur சுத்தி
ரொம்ப சூப்பர்.
Super super super. இந்த பக்கம் பாருங்க, குழம்பு வந்து ஒரு பக்கம் வந்து எவ்வளவு குழம்பு வேணுமோ பார்சல் வேணுமோ அவங்க வந்து நம்ம இஷ்டத்துக்கு தாங்க இங்க எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். அன்லிமிட்டடா அங்க சாப்பாடு வாங்கி குழம்பு வந்து நீங்க எவ்வளவு குழம்பு வேணாலும் வந்து ஊத்திக்கலாம். அங்க பாருங்க, ஆஹா. ஆமா அண்ணன் பாருங்க, நல்லா வந்து எலும்பு கறியா வந்து சூப்பரா வந்து வச்சிருக்கிறாரு அண்ணன். ஆஹா, அடடா அடடா. ஃபுல்லா பார்சலுக்கு வந்து கட்டிட்டு போறவங்களும் அங்க பாக்ஸ் இருக்கு, பார்சலுக்கு வந்து கட்டிட்டு போறாங்க. இங்க சாப்பிடுறவங்களும் அப்படியே தட்டுல வந்து போட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நான் வாரத்துக்கு 4 வாட்டி வரேன்.
4 தடவை வரீங்க வாரத்துல? ரெகுலரா இங்க தான் சாப்பிடுறீங்களா?
ஆமா, இங்க தான் சாப்பிடுறேன் மேடம்.
Okay okay. இங்க என்னென்ன ஸ்பெஷல் நம்ம கடையில சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அருமையா இருக்குது எல்லாமே.
கறி எல்லாமே
எல்லாமே. வீட்டுக்கு 2 பார்சல் பண்றேன்.
வீட்டுக்கு 2 பார்சல் வேற வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
அண்ணன் இங்க சாப்பிட்டது இல்லாம வீட்டுக்கு 2 பார்சல் வேற வாங்கிட்டு
என் வீட்டுல என் ஒய்ஃபுக்கும் எங்க அம்மாவுக்கும் வாங்கிட்டு போறேன்.
சூப்பர்ண்ணே. உங்களுக்கு தெரிஞ்சு இங்க சாப்பிடுறவங்க எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க?
நான் இது வரைக்கும் 50 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறேன்.
நீங்களே 50 பேரை கூட்டிட்டு வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்களா?
ஆ ஆமா, 50 பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க.
அண்ணன் வந்து அண்ணன் மூலியமா 50 பேர் வந்து இந்த கடைக்கு வந்து சாப்பிட வந்திருக்கிறாங்க.
எல்லாமே ஆஹா ஓஹோன்ட்டாங்க.
அவங்களும்
மீடியா பட்டதாரிண்ணே. ஆஹா, இங்க பாருங்க, அண்ணன் வந்து ஒரு 5 வெரைட்டி கறி வித் சாப்பாடு வாங்கிட்டு வந்து மேல அப்படியே குழம்பு ஊத்தி, ஆஹா பார்க்கும் போதே அவ்வளவு சூப்பரா இருக்கே. அடடா தலைவா, இங்க பாருங்க. நான் வந்து யூஸ்வலா எல்லா ஹோட்டலையும் நம்ம வந்து ரிவ்யூ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு தான் போய் சாப்பிட போவோம். பட் இப்ப எனக்கு போற போக்க பார்த்தா எனக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது போல. டோக்கன் எல்லாம் வேற சேல் ஆயிடுச்சு. எனக்கு அண்ணன் வந்த உடனே எனக்கு ஒரு டோக்கன் கொடுத்துட்டாரு. சோ நான் இப்ப போய் நான் சாப்பாடு வாங்கி நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் உங்கள்கிட்ட பேச போறேன். ஓகேவா? வாங்க நம்மளும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோம். நவருங்க நவருங்க நவருங்க.
ஐயா சாப்பிடுறீங்களா? சாப்பிட்டு மறுசோறு வாங்கிக்கோங்க. குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது.
அண்ணே சாப்பிட போறேண்ணே.
சாப்பிடுங்க. உள்ள சாப்பிடுறீங்க, சாப்பிடுறீங்களா?
இங்கேயே சாப்பிடுறேண்ணே. இப்படியே. அம்மா பரவாயில்லம்மா, அதை அப்படியே ஜாலியா நின்னுட்டே சாப்பிடுவோம்.
இருக்கணும் தரத்தால தரத்து போய். என்ன வேணும்? பெரிய.
ஆஹா, இங்க பாருங்க, எனக்கு தான் இங்க வச்சிட்டீங்களா? ஓகே, இங்க பாருங்க, எனக்கு வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. தலைவா பாத்துக்குங்க, 5 வெரைட்டி கறி. ஆஹா, செம்மையா இருக்கு. இத பாருங்க, நம்ம அண்ணன்ட்ட போய் கேட்போம் இதுல எனக்கு என்னென்ன இருக்குன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. அண்ணா, இதுல எத்தனை 5 வெரைட்டில என்னென்ன இருக்கு இதுல சொல்லுங்க.
தலைக்கறி இருக்கு, போட்டி இருக்கு, நாட்டுக்கோழி இருக்கு, பிராய்லர் இருக்குது, ஈரல் இருக்கு.
ம். ஓ, இது 5 இப்ப இதுல இருக்குதா?
ஆமா ஆமா.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. இப்ப இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து?
அடுத்தது அவ்வளவுதான். அந்த டோக்கன் 800 டோக்கன் முடிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இது முடிஞ்சதுன்னா சிக்கன் கதம் வரும், மட்டன் கதம் வரும்.
ஓகே ஓகே, சிக்கன் கதம்பும் மட்டன் கதம்பும் வருமா இது முடிஞ்சதுக்கு அப்புறம்? 800 டோக்கன் ஆனே ஒரு நாளைக்கு. 800 டோக்கன், 800 டோக்கன் ஆக்சுவலா வந்து ஓடி முடிச்சிருச்சு. டோக்கன்லாம் வாங்கிட்டாங்க சாப்பிட்றவங்க எல்லாம். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க பேசலாம். சாப்பிட்றவங்க எல்லாம் சாப்பிட்டு மறுசோறு வாங்கிக்கங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாரு, வேற ஒண்ணும் சொல்லல. தலைவா இங்க பாருங்க, நம்ம வந்து ஒரு தட்டு சாப்பாடு நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. 5 வகை கறியோட சூப்பரா வந்து நமக்கு வந்து ஒரு தட்டுல வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, 10 அடுப்பு இருக்குதுங்க வரிசலா. 10 அடுப்பு நிறைய குழம்பு, ரசம், கறி, மீன், முட்டைன்னு செம்மையா வந்து அப்படி கொதிக்க கொதிக்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அண்ணன் வந்து சூப்பரா உட்காந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. வர்றவங்களுக்கு எல்லாம் இன்னொரு விஷயம் என்னன்னா, மறுசோறு வாங்கிக்கங்க, மறுசோறு வாங்கிக்கங்கன்னு அண்ணன் கத்திக்கிட்டே இருக்காரு. உண்மையாவே இதை ஒரு பெரிய சேவையாவே பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 49 ரூபாய்க்கு 5 வெரைட்டியோட அன்லிமிட்டெட் சாப்பாடு யாருங்க தருவாங்க? செம்மையா இருக்குது உண்மையாவே. கிட்டத்தட்ட ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைம் வந்து இங்க பாருங்க 1 மணி தான் ஆகுது. 1 மணிக்கே பாதி பேர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு 1 ஹவர் தான். இன்னொரு 1 ஹவர்ல இருக்கிறது எல்லாமே மறுபடியும் காலி ஆயிடும். சோ வாங்க, நம்ம வந்து செம்மையா இப்ப வந்து சாப்பிட போறோம். ஓகேவா? இங்க பாருங்க, பசி காதடைக்குது உண்மையாவே. அந்த அளவுக்கு செம்ம பசி. அதுவும் இவங்க எல்லாம் சாப்பிடுறத பார்த்து இன்னும் வந்து எனக்கு அப்படியே செம்ம டெம்டிங் ஆகுது, எப்படா நம்ம சாப்பிடுவோம்னு. இங்க பாருங்க எத்தனை வெரைட்டி வச்சிருக்காங்க. தலைக்கறி இருக்குது, போட்டி இருக்குது, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, ஈரல், ஆஹா எல்லாமே இருக்குது. வாங்க அள்ளி அப்புங்கள் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு புட்டி புடிச்சிட வேண்டியதுதான். அடாடாடாடாடா, குழம்பெல்லாம் ஊத்தல, இதுல இருக்கிற கிரேவியவே நம்ம அப்படி பிரட்டி சாப்பிட போறோம். என்னென்ன சாப்பிட போறோம்னு தெரியல. ஈரல் மட்டும் நமக்கு இதுல டிஃபரன்ஸ் தெரியும், மத்தபடி என்ன டிஃபரன்ஸ் தெரியும்னு தெரியல. வாங்க தலைவா, இங்க பாருங்க, சாப்பிடுவோமா? ரெடியா? ஆஹா, தலைவா, இந்த கிராமத்துல கெடா விருந்துக்கு போனவங்களுக்கு தெரியும். இந்த சொந்தக்காரங்க வீட்டுல கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி கெடா விருந்தெல்லாம் போடுவாங்க. நல்லா ஒரு அண்டா ஃபுல்லா வந்து ஒரு 50 கிலோ 100 கிலோ கெடா விருந்து ஆக்குவாங்க. அப்போ என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டுங்க. இங்க பாருங்க, கறியை நல்லா பிச்சு வச்சு உண்மையாவே ரொம்ப காரம்லாம் இல்லைங்க, கரெக்டான காரத்துல கரெக்டான உப்பு. ஐயோ சூப்பரா இருக்குது தலைவா, டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. பாருங்க, கறி வந்து நல்லா குக்காயி. ஆஹா, இதுதான் போட்டி. இங்க பாருங்க, போட்டியை கண்டுபிடிச்சிட்டேன். இங்க வாங்க. அடாடாடாடாடா, எப்படி இருக்கு தெரியுமா? அந்த சின்ன பிள்ளையில வந்து கூட்டாஞ்சோறுலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு எனக்கு. எல்லா வெரைட்டியும் ஒரே தட்டுல போட்டு ஒரு சின்ன தட்டுல அப்படி பிசைஞ்சு சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவல்ல இருக்குது. ரொம்ப ரொம்ப கிளீனா நீட்டா செம்மையா வந்து குக் பண்ணிருக்கிறாங்க. அதுவும் வந்து நல்லா ஒரு அடுப்புல பெரிய பெரிய அண்டா குண்டாலாம் வச்சு செம்மையா வந்து சமைச்சிருக்கிறாங்க. ஃபுல்லா வந்து விறகடுப்பு தான். விறகடுப்புல சமைச்சதோடைய ருசி அப்படியே வந்து இதுல அப்படியே தெரியுதுங்க. செம்மையா இருக்குதுங்க. இங்க பாருங்க, அண்ணன் வந்து சாப்பிட்டு மறுசோறு வாங்கிக்கோங்க மறுசோறு வாங்கிக்கோங்க அண்ணன் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. உண்மையாவே வந்து மனசார அவங்க வந்து சாப்பாடு போடுறாங்க. வர்றவங்க வந்து வயிறார சாப்பிட்டு போறாங்க. ஆஹா, இன்சுவை உணவகம் வாழ்க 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 பல்லாண்டு. உண்மையாவே சூப்பரா இருக்குது அண்ணே, வேற லெவல்ண்ணே, சரியான டேஸ்ட்ண்ணே. காரமே இல்லைண்ணே, கரெக்டான காரத்துல இருக்குதுண்ணே, பரவாயில்ல. நான் கூட வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாம் நல்ல கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் வர்றதுனால நல்லா கிராமத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா காரசாரமா ரொம்ப காரம் ஏத்திருப்பாங்களோன்னு நினைச்சேன். பட் எங்க இருக்கிறவங்களும் வந்து சாப்பிடலாம், குழந்தைங்க சாப்பிடலாம், வயசானவங்க சாப்பிடலாம். செம்ம அல்டிமேட்டா இருக்குது சாப்பாடுங்க. பாருங்க, ஆஹா, இங்க பாருங்க தலைவா, ஈரல் பாருங்க. இங்க பாருங்க ஈரல், ஈரல் சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஆஹா, இவ்வளவு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, சரியான ருசியில இருக்குது. ஆஹா, அல்டிமேட்டோ அல்டிமேட். நம்ம அடுத்து இப்போ சாதம் வாங்கி ரசம் இல்ல குழம்பு ஏதாவது போட்டு சாப்பிடுவோம் வாங்க. வாங்க உள்ள போவோம். கொஞ்சம் excuse me. அண்ணா, கொஞ்சம் வந்துக்கோங்க. ஆமா, கொஞ்சோண்டு சாதம் கொஞ்சமா போடுங்க. ஆ, போதும் போதும்.
ஐயோ ரசம் காலி ஆயிரும் போல. நல்லா அந்த கிரேவியே சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் எதுக்கு குழம்பு வேற நம்ம தனியா போட்டு சாப்பிடணும். ஆல் டைம் நம்ம ஃபேவரட் வந்து ரசம் தான். வாங்க வாங்க வாங்க, அவ்வளவுதான், ரசம் ஊத்தியாச்சு. தலைவா நம்ம வந்து இங்கேயே உள்ளுக்குள்ளேயே நின்று சாப்பிடுவோம். ஆஹா, ரசம் நல்லா ஊத்திட்டு வந்திருக்கிறேங்க. நல்லா சாதத்துல அப்படி ஊறுற அளவுக்கு ரசம் வந்து ஊத்திட்டு வந்திருக்கிறேன். அடுத்து வந்து கூட்டம் வந்துட்டாங்க பாருங்க. அடுத்து ஒரு லெவல் ஆஃப் கூட்டம் போயிட்டு சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்ப அடுத்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர்கிட்ட மறுபடியும் வந்து வந்துட்டாங்க. ஸோ வாங்க ரசம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இங்க பாருங்க, ஆஹா ரசம் ரசம் ரசம். அடடடடா. இந்த நமக்கு வந்து உடம்பு சரியில்லாதப்ப நம்ம வீட்டுல வந்து நம்ம அம்மா எல்லாம் ரசம் வச்சு கொடுப்பாங்கல்ல, ஃபீவர் வந்தப்ப, அந்த ரசம் மாதிரி சரியான டேஸ்ட்ல இருக்குதுங்க. ஆஹா என்ன ருசி தெரியுமா, சரியான டேஸ்ட். நம்ம வந்து இந்த ரசத்துக்கு ஒரு பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு போய் பார்ப்போம். பொரிச்ச மீன் கேட்போம். அம்மா எனக்கு ஒரே ஒரு மீன் மட்டும் தாங்க, ஒரு மீன் தாங்கம்மா.
ஆமா கண்ணை கரண்டி எடு.
அப்படியே கொடுங்க, அப்படியே வைங்க.
முட்டை ஒன்று.
ஆஹா மீன் தான் கேட்டேன், அம்மா முட்டையும் வச்சுட்டாங்க. ஓகே வாங்க வாங்க. சூப்பரா வந்து அந்த முட்டை கூட பாருங்க, சும்மா வந்து அவிச்ச முட்டை வந்து தரல. அந்த அவிச்ச முட்டையிலயும் ஒரு மசால் போட்டு அந்த மசாலா வந்து பிரட்டி வச்சுதான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் சூப்பரு. வாங்க அப்படி ரசம் சாதத்துக்கு இந்த வறுத்த மீனை ஆஹா எப்படி இருக்குதுன்னு பாப்போம். அங்க தலைவா நல்லா இங்க பாருங்க, வறுத்த மீனை பிச்சாச்சு. அது வந்து முள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரசம் சாதத்தோட வச்சு அப்படி உள்ள ஒரு கட்டு கட்ட தான் போறோம். வாங்க. அடடடடடா. வேற மாதிரி டேஸ்ட்டுங்க, உண்மையாவே சரியான டேஸ்ட். அத்தனை பேரும் மனசார சொல்லிட்டு போறாங்க பாருங்க. இங்க கிடைக்கிற அந்த டேஸ்ட்டுக்கு தாங்க நாங்க வரோம். கிட்டத்தட்ட இந்த ஓமலூரை சுத்தி 18 பட்டி கிராமம் இருக்குதான். இந்த 18 பட்டியில இந்த முத்துநாயக்கன் பட்டியில இருக்கிற நம்ம இன்சுவை உணவகத்துக்கு இவ்வளவு கூட்டம் வர்றதுக்கான ஒரே ரீசன் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா இவங்களுடைய இன்சுவை, அதுதான் வந்து காரணம். பாத்துக்கங்க தலைவா.
காலி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். 2 கல்லு வந்து ஃபுல்லா கிளியர் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். மீதி இருக்கிறதா வந்து நீங்க வச்சு சாப்பிடணும். இன்னொரு விஷயம் பாத்துக்கோங்க, ஆக்சுவலா இங்க வந்து இந்த கடையில நீங்க பாத்தீங்கன்னா 49 ரூபாய்க்கு 5 வெரைட்டியோட அன்லிமிட்டெட் சாப்பாடு. நீங்க இப்படி நின்னுகிட்டே இங்க சாப்பிடலாம். நான் வந்து ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்படியே இங்க வாங்க, நான் உங்களை அப்படியே கூட்டிட்டு போறேன் வாங்க. ஆஹா தலைவா, இங்க பாருங்க, ஒரு 4 பேரு சாப்பிடுறதுக்கு ஒரு 4 சாப்பாடு வாங்கி வச்சிருக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்க, பாக்குறதுக்கு உண்மையாவே சூப்பரா இருக்கு தலைவா. ஆசையா இருக்கு இப்படி பார்க்கும் போதே நல்லா சாப்பிடணும் அப்படின்னு. சரி வாங்க வாங்க, நான் வந்து உட்காந்து சாப்பிடுற ஹோட்டலுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன். இங்க வந்து நின்னுகிட்டே சாப்பிடணும். இது பக்கத்துலயே அப்படியே நீங்க இங்க வந்தீங்கன்னா இதோ பாருங்க, சாப்பிட்டுக்கிட்டே போவோம், ஒன்றும் தப்பே இல்லை. இங்க பாருங்க தலைவா, இதுதான் வந்து உட்காந்து சாப்பிடுறது ஹோட்டல். இதுவும் வந்து இன்சுவை ஹோட்டல் தான், ரெண்டுமே ஒரே ஹோட்டல் தான். அங்க வந்து நீங்க நின்னுட்டு சாப்பிடலாம். அங்க பாத்தீங்கன்னா 12 to 2 timing. இங்க 12 to 3 மணி வரைக்கும் நீங்க இங்க வந்து சாப்பிடலாம். அங்க காலியானா கூட இங்க இன்னும் ஒரு மணி நேரம் சாப்பாடு இருக்கும். இந்த பாருங்க, இன்சுவை உணவகம் முத்துநாயக்கம்பட்டி காரைச்சாவடி சேலம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பாருங்க. இந்த ஹோட்டல் தான் நீங்க உட்காந்துக்கிட்டே சாப்பிடலாம். இங்க வாங்க, இங்க பாருங்க வெரைட்டிஸ. ஆஹா, நான் சொன்ன மாதிரி அங்க வந்து 2 மணிக்கு காலி ஆயிட்டாலும் இங்க இன்னும் ஒரு மணி நேரம் இங்க வந்து எக்ஸ்ட்ராவா இருக்கும். ஸோ நீங்க ஃபேமிலியோட வர்றவங்க இங்க வந்து சாப்பிடலாம். இங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா 10 வெரைட்டி 149 ரூபாய்க்கு. ஓகே, 149 ரூபாய்க்கு 10 வெரைட்டி வந்து கொடுக்குறாங்க.
149 பார்த்தீங்கன்னா 10 வகை கொடுக்குறோம். 10 வகையில் பார்த்தீங்கன்னா சிக்கனு, போட்டி, இதயம், முட்டை, லாலிபாப்பு, ஈரல், மீன், கல்லீரல், ரத்தம், தலை, இது கூட அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் பிரியாணி கொடுக்குறோம் 149. இதே பார்த்தீங்கன்னா 99க்கு வந்து ஒரு 7 வகை கொடுக்குறோம். சாப்பாடு மட்டும் அன்லிமிட்டெடு.
அண்ணா அன்லிமிட்டெட் பிரியாணியும் கொடுக்குறீங்களா?
அன்லிமிட்டெட் பிரியாணி கொடுக்குறோம் 149க்கு.
149க்கா?
ஆமாங்க.
என்னப்பா அன்லிமிட்டடா பிரியாணி, இந்த 10 வகை இல்லாம அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் பிரியாணி.
இந்த 10 வகை சாப்பாடு, அன்லிமிட்டெட் பிரியாணி.
அப்பாடி, எப்படி நான் கட்டுப்படி ஆகுது?
கவுண்டிங் அதிகமாக போனால் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். எண்ணிக்கை அதிகமாக போனால் கட்டுப்படி ஆகும்.
எண்ணிக்கை அதிகமா போனா.
அதிகமாக போனால் கட்டுப்படி ஆகும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அப்படியே வாங்க, இதை பாருங்க, உள்ள போய் பார்க்கலாம் பாருங்க. இங்கதான் வந்து உட்காந்து சாப்பிடுறாங்க. நீங்க வந்து நின்னுட்டே சாப்பிடணும். பட் இங்க வந்து நீங்க உட்காந்து ஆற அமர பொறுமையா வந்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பர். ஆஹா, இங்க இலை போட்டு ஃபுல்லா நல்லா தலவாழை இலை போட்டு சூப்பரா உங்களுக்கு வந்து பரிமாறுறாங்க. இங்க அப்படியே வாங்க, இங்க பாருங்க, பிரியாணி சாதம் எல்லாமே இருக்கு. வாவ், பிரியாணி இங்க பாருங்க, இங்க பாருங்க பிரியாணி. பிரியாணியும் வந்து அன்லிமிட்டடா கொடுக்குறாங்க. சாதம் இருக்கு, குழம்பு, ரசம் எல்லாமே வந்து இங்கேயே வச்சிருக்கிறாங்க தலைவா. கறி வந்து நீங்க வந்து வெளியே உங்களுக்கு அவங்க வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்க வந்து வாங்கிட்டு வந்து இங்க சாப்பிட்டுக்க வேண்டியதான். அண்ணே சொல்லுங்கண்ணே.
நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
நிஜமாண்ணே சூப்பரா இருந்துச்சாண்ணே?
சாப்பிட்டோம், நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்டோம், இது சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சுங்க. நேற்று மேட்டூரில் பார்த்தோம்.
நேற்று வீட்டில்
நான் வீடியோ எடுக்க போற பக்கம்லாம் நீங்களும் வந்துகிட்டு இருக்கீங்களா?
நாங்க சாப்பிட்ற போற பக்கம் நீங்க வருவீங்களான்ருக்குது.
ஆஹா, right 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 right.
அதனாலதான் நாங்க நேற்று அங்க பார்த்தோம், இன்னைக்கு இங்க நல்ல டேஸ்ட் இருந்துச்சு, சாப்பிட்டோங்க. நாங்க தான் இலை போட்டு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சுங்க.
Super super.
உண்மையிலே நல்ல டேஸ்ட் தான். வாசனைக்காக தொடச்சிட்டு இருக்கோம் கையினால.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
நல்லா இருந்துச்சுங்க.
நேத்து வந்து மேட்டூர் மீன் குழம்பு செம்ம ஃபேமஸ், நான் அங்க போய் சாப்பிட போனேன். சரி இன்னைக்கு முத்துநாயக்கன்பட்டி வந்து இந்த வெரைட்டியான சாப்பாடு சாப்பிடலாமேன்னு வந்து அண்ணன் வந்து இங்கேயும் வந்துட்டாங்க. சூப்பர்ண்ணே. அப்ப இனிமேட்டு சொல்லிருங்க, நீங்க எங்கெல்லாம் இந்த ஏரியால சாப்பிட போறீங்கன்னு சொல்லிருங்க, நாங்களும் வந்துடுறோம்.
கண்டிப்பா சொல்லிடுறேங்க, கண்டிப்பா சொல்லிடுறோம். தேங்க்யூங்க.
ஓகேண்ணா, நன்றி. உண்மையாவே சாப்பாட்டை விரும்புறவங்க அது எவ்வளவு தூரமா இருந்தாலும், எத்தனை மைல் வந்து நம்ம பயணம் பண்ணி நம்ம போய் சாப்பிடணும் அப்படின்னாலும், சாப்பாட்டை விரும்புறவங்க மனசார நல்லா சாப்பிடணும்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா வந்து போவாங்க. சோ அப்படி நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம முத்துநாயக்கன் பட்டியில இருக்கிற இன்சுவை உணவகம் தவறாம நீங்க வந்து வந்துருங்க. மதியம் 12 to 2 வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 800 டோக்கன் தான் வந்து கொடுக்குறாங்க. 800 டோக்கனும் ஒரு மணிக்குள்ளேயே ஓடி முடிச்சிருது. ஸோ நீங்க ஃப்ரெண்ட்ஸா வந்தாலும் சரி, ஃபேமிலியோட வந்தாலும் சரி, தனியா வந்தாலும் சரி, எப்படி வேணாலும் நீங்க வாங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சூப்பரா இருக்கு சாப்பாடு, அல்டிமேட்டா இருக்கு. நான் இந்த கடையுடைய லொகேஷன் அண்ட் கான்டாக்ட் டீடைல் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். அகைன் ஒரு சூப்பரான வீடியோல எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா. அண்ணா வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம். ராஜா.
ராஜா.
ம்
ஓகே, ராஜா அண்ணன். ஆக்சுவலா இன்சுவை உணவகத்துடைய ஓனர் அண்ணன் தான் ராஜா அண்ணன். எப்படிண்ணே 49 ரூபாய்க்கு வந்து ஒரு 5 வகையான கறி வித் அன்லிமிட்டெட் சாப்பாடு எப்படி உங்களால முடியுது?
ம் ஆமாம். எப்படி முடியுதுன்னா, நானே சமைக்கிறோம், ஆள் இல்லை, கடை வாடகை கரண்ட் பில் எல்லாம் எதுவும் பெருசாக இல்லை, அதனால கம்மி விலை கொடுக்குறோம்.
சரி. ஆ
அதுவும் ஒரு காரணம். இன்னொன்று, இது உள்ளே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வறுமை தான். பார்த்தீங்கன்னா கொரோனா டைமில் 3 குழந்தைங்க, 3 குழந்தைங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். வேறு எந்த தொழிலுக்கு போனாலும் அந்த சமயத்தில் ப்ராப்பராக இருக்காது.
ஆ சரி சரி சரி.
அதனால் ஃபஸ்ட் நம்ம ஹோட்டல் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆ
ஸ்டார்ட் பண்ணி நம்ம குழந்தைங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது.
ஓ சரி சரி சரி.
அது அப்புறம் படிப்படியாக வளர்ந்து இந்த மாதிரி வந்து.
ஆக்சுவலா கொரோனா டைம்ல தான் நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களா அண்ணே ஹோட்டலு?
ஆமாம் ஆமாம், கொரோனா முடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்.
ம்
மக்கள் வரவேற்பு எப்படிண்ணே இருக்கு?
நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்.
ஐயோ ஆமா, கிட்டத்தட்ட 1:30 மணிக்கு அதை பாருங்க எல்லாம் வந்து காலியாகி நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ஆமாம் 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 ஆமாம்
அதுதான் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணது எல்லாமே வந்து மக்கள் எல்லாம் நல்லா திருப்தியா சாப்பிட்டு போயிட்டாங்க.
ம்
அதுக்கான வருமானம் நமக்கு வந்துருச்சுன்னாவே போதும்.
ஆமாம். ம் ஆமாம்.
ஓகே சூப்பர். நம்ம கடை டைமிங்லாம் என்னன்னு சொல்லிடுங்க, என்னென்ன வெரைட்டிஸ் தரீங்கன்னு சொல்லிடுங்க.
12 மணிக்கு நம்ம 3 டைப்பு கொடுத்துட்ருக்கோம். 49 ரூபாய்க்கு 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ம் ஆ ஓகே
99 ரூபாய்க்கு 7 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, குழம்பு ரசம்.
ஓகே.
149 ரூபாய்க்கு 10 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, மீன் குழம்பு, கறி குழம்பு, பிரியாணி, ரசம், இதெல்லாம் சேர்த்து 149.
149 ரூபாய்க்கு.
ம் ஆமாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. வேற சாப்பாடு இல்லாம டிஃபன் varieties?
Tiffin பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேலே 5 ரூபாய்க்கு புரோட்டா கொடுத்துட்ருக்கோம்.
Okay
chapati 10 ரூபா, தோசை 10 ரூபா, chicken rice unlimited 80 ரூபா, egg rice unlimited 60 ரூபா, பணியாரம் அன்லிமிட்டெட் 30 ரூபா, புரோட்டா அன்லிமிட்டெட் 30 ரூபா.
okay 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 okay. ஓ அப்பாடி, ஆஹா
இந்த மாதிரி நம்மகிட்ட எல்லாமே அன்லிமிட்டெட். நம்ம கடையில் என்ன இருக்கோ அது எதை கொடுத்தாலும் அன்லிமிட்டெட் தான்.
எல்லாமே அன்லிமிட்டெட். சரி, ஏன் அப்படி அன்லிமிட்டெட் குடுக்கணும்னு உங்களுக்கு ஏன் அப்படி தோணுது?
அதான் வறுமை. இப்போ நமக்கு அந்த சாப்பாடு கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அந்த காசுக்கு உண்டானது தான் கிடைக்கும், பாதி வயிறுக்கு தான் இருக்கும். அதனால இங்கே உள்ளே வரும்போது அவங்க வெளியே போகும்போது திருப்தியாக சாப்பிட்டு போகணும்.
ச்சே, உண்மையாவே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குண்ணே.
அதுதான், வேற எந்த காரணமும் இல்லை. ம். ஆமாம்.
உண்மையாவே ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு கடையில போய் பரோட்டா சாப்பிடுறோம்னா இன்னைக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியா போனாலும் 15 ரூபாய்க்கு குறைஞ்சு எந்த கடையிலயும் பரோட்டா கிடையாது.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
சோ 30 ரூபாய்க்கு நீங்க அன்லிமிட்டடா பரோட்டானா ஒரு ஆள் 10 பரோட்டா கூட சாப்பிடலாம், அவங்க பசியை பொறுத்தது.
எவ்வளோ அன்லிமிட்டட்னா முடிஞ்சுது. பசியை பொறுத்து எவ்வளோ சாப்பிட்டுக்கலாம்.
உண்மையாவே ஒரு பெரிய புண்ணியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல நிஜமாதான். இதுல வந்து நீங்க பெருந்தன்மையா இல்லைன்னு சொன்னா கூட சாப்பிட்டு போற மக்கள் வந்து அவ்வளவு சந்தோஷமா போறாங்க, என்னால பார்க்க முடிஞ்சது.
அப்படிங்களா?
உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லீவ் ஏதாவது இருக்கா நம்ம கடையில?
லீவ் விட்டு 3.5 வருஷம் ஆயிடுச்சு லீவ் விட்டு.
வாரத்துல லீவ் விட்டே?
ஆமாம், தீபாவளி, பொங்கல், கருநாள், வெறுநாள் எந்த நாட்களுக்கும் லீவு இல்லை. அனைத்து நாட்களும் கடை உண்டு.
அப்பாடி, அப்போ நீங்க ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷன் ஏதாவதுனாலும்
நான் லைஃபை கொடுத்துட்டேன் இதுக்காகவே.
ஹோட்டலுக்காகவே இல்ல?
ஆமாம்.
ஐயோ சூப்பர்ண்ணே.
ம். ஆமாம்.
உண்மையாவே சொன்னாங்க, இங்க 18 பட்டி கிராமத்துல இருக்கிற எல்லாருமே இந்த முத்துநாயக்கம்பட்டியில இருக்கிற நம்ம ஹோட்டல் தான் வந்து சாப்பிடுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ஆமாம் ஆமாம், பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆ.
உண்மையாவே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ம். நன்றி நன்றி
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம முத்துநாயக்கன்பட்டி, சேலம் பக்கத்துல இருக்கக்கூடிய முத்துநாயக்கன்பட்டியில இன்சுவை உணவகம் நீங்க கன்ஃபார்மா வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாவே அவங்க மனசார வந்து சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வர்றவங்க வயிறார வந்து சாப்பிட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
நன்றி
கண்டிப்பா தலைமுறை தலைமுறையா இது வந்து நீடிக்கணும். இந்த இன்சுவை வந்து இன்னும் பல வருடங்கள் வந்து இருக்கணும். மக்கள் வந்து வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வந்து உங்களை வாழ்த்திட்டு போகணும். கண்டிப்பா நம்ம மீடியா பட்டதாரி சேனல் சார்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிண்ணா.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.